Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம உடுமலையிலேருந்து வடக்க வந்தோம்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வரணும். பெதப்பம்பட்டியிலேருந்து தெற்க போனால் ஒரு 3 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டு புக்களம் ஏரியாவில் லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், தண்ணி எந்த லெவலில் இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா சப்புலேருந்து விழுந்துட்டு இருக்கிற வீடியோவில் அப்படியே தெளிவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்கள், சப்பில் வந்து அருமையான தண்ணி. உங்களுக்கு தண்ணி பாருங்கள், அப்படியே பன்னீராட்டம் ஸ்விம்மிங் பூலாட்டம் அப்படியே மேலால் நிற்கிதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த கிணத்துல இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, உங்களுக்கு இந்த லேண்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வில்லேஜ் தோட்டம் மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸ்க்கு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. பாருங்கள், இதுதான் வந்து கிணறு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலேயே காட்டுறோம் பாருங்கள். எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தோப்புங்க. மொத்தம் 3.5 ஏக்கராமே தோப்புங்க. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன வந்து ஒரு வீடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்ப்ரஸர் ரூம் கட்டி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP service free service வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுங்க. பாருங்கள், மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 25 அடி கரெக்டாக கேப் விட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னை மரம் காப்பில் இருக்குதுங்க. கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீரும் போட்டாங்க. உங்களுக்கு வந்து இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரமே வந்து காப்பு மரம் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மரமே வந்துட்டு காப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ தண்ணி சௌகரியத்தோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டோட தட வசதி அப்படின்னு பார்க்கும்போது தார் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க ஒரு 200 மீட்ரு உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே லேண்டை டச் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பாருங்க, இதுதான் வந்து தோப்புங்க. விலையை பற்றி நீங்கள் யோசனையே பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு வந்து தோப்பு பிடிச்சது அப்படின்னா வந்து விலையை குறைச்சி பேசி கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேங்க. டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியராக வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை சர்ப்பதிவாளரில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் நல்ல தண்ணி சௌகரியத்தோட தோப்பு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த தோப்பை பொறுத்த வரைக்கும் தண்ணி சௌகரியம் அன்லிமிட்டடாக இருக்குதுங்க. இந்த தோப்பை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு SK real எஸ்டேட்டுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேனா வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க 8072843238ங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கிற லேண்டுகளில் ஒரு சிலது தான் இருக்குது. இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டுக்கு முன்னாடியே தார் ரோடுங்க. பக்கத்துல எல்லாம் சைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 5 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு சேல் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல இடம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.